மழை மழை வரவேண்டும்.
மக்கள் செழிக்க.
அண்ணாமலை அண்ணாமலை ஆட்சிக்கு வரவேண்டும்.
தமிழ்நாடு செழிக்க.
கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சியை அடுத்த தொட்டம்பட்டியைச் சேர்ந்த குப்புசாமியின் மகன் தான் அண்ணாமலை. விவசாய குடும்பத்தைச் சேர்ந்த அவர், கோவையில் பொறியியல் படிப்பை முடித்தார். லக்னோ ஐ. ஐ. எம்.மில் எம். பி. ஏ. படித்தார். நுழை முனைவராக வர வேண்டும் என்று எம். பி. ஏ. படித்த அண்ணாமலையின் பாதையை இரண்டு சம்பவங்கள் மாற்றியுள்ளன. இரண்டாயிரத்து எட்டில் மும்பை தாஜ் ஓட்டலில் நடந்த தீவிரவாத தாக்குதல். உத்தரபிரதேசத்தில் மலிவான தொகைக்கு கூட கொலை செய்ய ஆட்கள் இருக்கிறார்கள் என்ற செய்தி இவை இரண்டும் தான் அவை. முதல் முயற்சியிலேயே ஐ. பி. எஸ். பாசான அண்ணாமலை கர்நாடக மாநிலம் கர்கடாவில் ஏ. எஸ். பி.யாக நியமிக்கப்பட்டார். பின்னர் இரண்டாயிரத்து பதினைந்தில் உடுப்பியின் எஸ். பி.யாக நியமிக்கப்பட்டார். போதைப் பொருள் தடுப்பிற்கு எதிராக சாட்டை வீசிய அண்ணாமலை கடைகளுக்கு சாதாரண ஆள் போல் சென்று பல அதிரடி காட்டியிருப்பதாக செய்திகள் சொல்கின்றன.